என்னாச்சு வினய்?
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல தாரா.
அப்புறம் ஏன் வினய் இவ்ளோ ஃபாஸ்டா ஓடி வந்தீங்க?
இல்ல தாரா, உனக்கு ஏதோ ஆயிடுச்சோன்னு ஓடி வந்தேன்.
ஐயோ, எனக்கு ஒண்ணும் இல்ல, லைட்டா காய்ச்சல் அவ்வளவுதான்.
காய்ச்சல் என்னாச்சு?
அப்ப உங்களுக்கு தெரியாதா?
இல்லையே, தெரியாதே.
ஐயோ, நானே மாட்டிக்கிட்டேனோ.
ஆமா, என்னாச்சு?
ஒரு கெட்ட கனவு காரணனால கொஞ்சம் காய்ச்சல் வந்துருச்சு, அவ்வளவுதான் வினய்.
நான் விட்டுட்டு போற மாதிரி கனவு காண்டிருப்பியே.
எப்படி வினய் கரெக்டா கண்டுபிடிச்சீங்க?
உன்னை பத்தி தெரியாத, இந்த மாதிரி தான் கனவு காண்டுவ. எத்தனை டைம் சொல்றது நான் விட்டுட்டு போக மாட்டேன்னு, உனக்கு சொன்னாலே புரிய மாட்டேங்குது.
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல வினய். அம்மா, அதெல்லாம் இருக்கட்டும், எனக்கு உடம்பு சரியில்லைன்னு உங்களுக்கு எப்படி தெரிஞ்சு?
மனசுக்குள்ள ஏதோ சொல்லிட்டு இருந்துச்சு, அதான் ஓடி வந்தேன்.
என்ன வினய் இப்படியே ஓடி வருது அதுக்குன்னு?
அப்புறம் என்ன பண்றது, உனக்கு ஏதோ ஆயிருமோன்னு பயந்துட்டு ஓடி வந்தேன்.
நீங்க இருக்க வரைக்கும் எனக்கு ஏதோ தரேன்.
ஆ, நீ போய் தூங்கு.
அந்த சாமிலாம் சூப்பரா இருந்துச்சுலடி. ஏ ஆமாடி, இப்படியே ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு வருவோம். நீங்க சுத்தி முதல்ல சாமி கும்பிடுங்க, அப்புறம் போவீங்களா? அம்மா, நீங்களா என்ன கும்பிட்டீங்க? நாங்களும் தாராக்காக தான். ஏ, நானும் தாராக்காக தான் கும்பிட்டேன். மொத்தத்துல எல்லாம் தாராக்காக தான் கும்பிட்டுருக்கோம். ஆமாண்டி, தாராக்காக தான் கும்பிட்டுருக்கோம் பாரு. எல்லாரும் கோ இன்ஸ்டன்ட்ல கோவிலுக்கு வந்ததே அதுக்கு தான் கும்பிட முடியும். ஆமாண்டி, பாவுண்டி, இப்ப காய்ச்சல் வேற வந்துருச்சு, நல்லா ஜாலியா இருக்கலாம்னு வந்தாவ. ஆமாண்டி, எல்லாம் அவனு சொல்லணும், அவனாலதான் இப்ப காய்ச்சலும் வந்துருச்சு. அம்மா, வினய் என்ன போனாரா இல்லையா? ஆ, அவர் போயிட்டாரு. சரி வாங்க, கோவில்ல போய் சுத்தி பார்க்கலாம். ஏ ஆமா, வாங்க கோவிலாவது சுத்தி பார்க்கலாம். தாரதா இல்ல, இல்லனா இன்னும் ஜாலியா இருந்திருக்கும். ஏ ஆமா, தாரா இருந்திருந்தா இன்னும் ஜாலியா இருந்திருக்கும். சரி வாங்க நம்ம போலாம். ஏ அங்க பாரு, இந்த கோபுரம் எவ்வளவு அழகா இருக்குன்னு. ஏ ஆமாடி, இந்த கோபுரம் எவ்வளவு அழகா இருக்கு. சரி வாங்க அடுத்த சைடு போவோம். ஏ சரி வீட்டுக்கு போலாமா? ஏ ஆமா, வீட்டுக்கு போலாம்பா. ஆமா, தாரா என்ன பண்றான்னு வேற தெரியல. வாங்க வீட்டுக்கு போலாம். வாங்க டக்குன்னு போலாம். ஏ கொஞ்ச நேரம் இங்க நின்னுட்டு போலாம்பா. ஏ ஆமாடி, நல்லா இருக்கு இந்த வியூ, நின்னு பார்த்தா சூப்பரா இருக்கும். ஏ ஆமாடி, அந்த கிறுக்கு எங்கதான் இருக்கான்? அங்க ஒரு வீடு இருக்கும்டி, அந்த இடத்துல நின்னுட்டு இருந்தாண்டி. அதான் அவனோட வீடு. தெரியலடி சரியா, அதான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா அங்கதான் நான் பாத்திருக்கேன் அவனை நிறைய டைம். அது இல்லாம அவன் அப்பப்ப அந்த காடுன்னு ஒண்ணு இருக்கும், அந்த இடத்துல நடந்து வர்றது வழி, அந்த இடத்துல தான் நிப்பான். எங்களை விட உனக்கு தான் நிறைய தெரிஞ்சிருக்கும் போல. ஏ ஆமாடி, நான் தாரா கூட போகும்போது அன்னைக்கே பேசினாடா, அன்னையில இருந்து அவனை பார்த்தேன்டி. இவனால பாவண்டி தாரா, அங்க இருந்து கிளம்பும் போது எவ்வளவு ஜாலியா இருந்தா, இங்க ஜாலியா விளையாடலாம். இன்னைக்கு பாரு காய்ச்சல்ல படுத்துட்டு இருக்கா. ஆமாண்டி, அவனுக்கு ஒரு நாள் இருக்குடி, ஏதாவது பண்ணட்டும் அப்புறம் இருக்கு அவனுக்கு. ஆமாண்டி, ரொம்ப பாவண்டி, ஏற்கனவே அவன் திட்டினான்ற வருத்தத்துல இருந்தா, இப்ப காய்ச்சலும் வந்து சேர்ந்துருச்சுடி. ஒரு நாள் இருக்கு, கையில மாட்டாமலே போவான், கையில மாட்டுட்டும் அப்புறம் இருக்கு அவனுக்கெல்லாம். ஏ வாங்க கோவிலுக்கு போயிட்டு வரேன், நீங்களே போயிட்டு வந்துட்டீங்களா? அதெல்லாம் போயிட்டு வந்தோம்டி, இப்பதாண்டி போயிட்டு வந்தோம். எங்க தாரா என்ன தூங்கலையா? ஏய் தூக்கம் வரலடி, இப்பதான் தூக்கம் வருது, இதுக்கு மேலதான் தூங்கணும். தாரா மூஞ்சில இன்னும் சிரிப்பு வரலையே. ஏய் கொஞ்சம் டயர்டா இருக்கு, அதனால தாண்டி. சரி மாத்திரை எல்லாம் சாப்பிட்டியா? ஆ வினய் வாங்கிட்டு வந்து கொடுத்தாரு, சாப்பிட்டேன். கொஞ்சம் பரவாயில்லையாடி? ஏய் இப்ப கொஞ்சம் பரவாயில்லடி அப்ப விட. சங்கீதா மட்டும் இல்லனா நீ சொல்லியிருக்க கூட மாட்ட போல காய்ச்சல் வந்தது. ஏ அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்ல, என் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட நான் சொல்லியிருக்க மாட்டேடி. ஏய் என்னடி இப்படி சொல்லிட்ட? அப்புறம் கெட்ட கனவு காரணது கூட எங்க கிட்ட சொல்லவே இல்ல, சங்கீதா சொல்லிதான் எங்களுக்கே தெரியும். சரி அதெல்லாம் எனக்கு சொல்லிட்டுன்னு தான் சொல்லல, உடம்பு சரியில்லைனாலும் எங்க கிட்ட சொல்லி. சரி விடு, நாளைக்கெல்லாம் உடம்பு சரியாயிரும், நாளையில இருந்து நம்ம எல்லாம் சேர்ந்தே போலாம் கோவிலுக்கு. ஏ ஆமா, நாளைக்கு நம்ம எல்லாரும் சேர்ந்து தான் போகணும். ஏ ஆமா, நாளைக்கு உனக்கு உடம்பு சரியாயிரும், நாளைக்கு எல்லாரும் சேர்ந்தே போவோம். சரிடி, சாப்பிட்டீங்களா? ஆ, நாங்கெல்லாம் சாப்பிட்டோம்டி. நீ சாப்பிட்டியா? ஏ நான் இப்பதான்டி சாப்பிட்டேன். நான் என்ன சாப்பிட்டேன்? கஞ்சி தாண்டி சாப்பிட்டேன். சரி, எனக்கு கொஞ்சம் தூக்கம் வருது, நான் தூங்கட்டா? ஏ நீ தூங்கு, நாங்கெல்லாம் வெளியில உட்கார்ந்துட்டு இருக்கோம். ஆ சரிடி. இன்னைக்கு கொஞ்ச நாள் நல்லா போச்சுலடி. ஏ ஆமாடி, இன்னைக்கு கொஞ்ச நாள் நல்லா போச்சு. கோவிலுக்கு போயிட்டு வந்து சாமி கும்பிட்டு விளையாண்டது ஜாலியா போச்சுடி. இன்னும் தாராவும் நம்ம கூட ஜாலியா இருந்திருந்தா இன்னும் சூப்பரா இருந்திருக்கும். ஏ ஆமாண்டி, தாரா டக்குன்னு உடம்பு சரியாயிரணும். ஆமாண்டி, டக்குன்னு உடம்பு சரியாயி நம்ம கூட தான் விளையாட வரணும் அவளும். எனக்கு ஒரு டவுட், யாராச்சும் நம்மள ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்களோ? ஏன்டி சம்மந்தமே இல்லாம பேசுற? இல்லடி, கோவில்ல இருக்கும்போதே யாரோ நமக்கு பின்னாடி வந்த மாதிரி இருந்துச்சுடி. அது ஒரு டைம் வந்தா பரவாயில்ல, நம்ம எப்ப இந்த ஊருக்கு வந்தோமோ அப்ப இருந்து இருக்கு. நீ அதை அப்பவே சொல்லிருக்கலாம்லடி. ஏ நான் என் பிரம்ம நினைச்சு விட்டுட்டேன். ஆனா இன்னைக்கு கோவில்ல அப்படி தெரிஞ்ச மாதிரியே இருந்துச்சு எனக்கு. அப்படியாடி நம்ம பின்னாடி வர போறா? தெரியலடி, யாரோ ஃபாலோ பண்ற மாதிரி தான் இருக்கு. ஒருவேளை அந்த கிறுக்கனோட வேலைக்காரனா இருப்பான். ஏ ஆமால, அவனும் இருக்கலாம்ல. ஏ அவன் ஏன்டி நம்மள ஃபாலோ பண்ண போறா? தாராவை தான் ஃபாலோ பண்ணும். ஏ அதுவும் ஆமால, அதுவும் ஒரு டவுட்டா இருக்கே. தெரியல, யாரோ எனக்கு ஃபாலோ பண்ற மாதிரி தான் இருக்கு. யாருக்குமே அது ஃபீல் ஆகலையா? இல்ல, எனக்கும் கொஞ்சம் ஆச்சு. நான் என்னோட பிரம்ம நினைச்சு விட்டுட்டேன்டி. ஆக மொத்தத்துல எது நடந்தாலும் சொல்றது இல்ல.
உனக்கு ஒண்ணு நான் வருவேன்டா நம்ம நட்புக்காகத்தான்.
ஏய் சும்மா பிரம்ம. சரிடா, எல்லாம் இங்கே தான் தூங்குறீங்களா? ஆமா பாட்டி, தாரா கொஞ்சம் உடம்பு சரியில்லை, அவ மட்டும் உள்ளார தூங்கிட்டு நாங்களா இங்க தூங்குறோம். அவளுக்கு ஃப்ரீயா இடம் வேற வேணும்ல பாட்டி, அவ உள்ளார தூங்கு. சரிடா, நீங்களா இங்க தூங்குங்க, நான் பெட்ஷீட் ஏதாவது எடுத்து. ஆ பாட்டி, தலைவணியும் எடுத்துட்டு வந்துருங்க. ஆ சரிடா, போய் எடுத்து. சரிடா, சாப்பாடு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லவே இல்ல. பாட்டி, நீங்க செஞ்ச சாப்பாட்டை குறை சொல்ல முடியுமா பாட்டி? சூப்பரா இருந்துச்சு பாட்டி. சரிடா, சரி, நான் போய் கம்பளியெல்லாம் எடுத்துட்டு வரேன் உங்களுக்கு. ஆ போங்க பாட்டி. அவளுக்கு காய்ச்சல் வந்து போய் ஒரு காமெடி வந்துச்சு. சூர்யானா இருக்கார்ல, சூர்யானாவை போயிட்டு சூர்யான் தானே எப்போதும் கூப்பிடுவா, ஆனா சூர்யா சூர்யான்னு கூப்பிட்டுட்டு இருந்தா தெரியுமா? சீச்சி, சூர்யான் இல்ல சூர்யானா அண்ணான்னு கூப்பிட்டுட்டு இருந்தா தெரியுமா? எனக்கே என்னடி காய்ச்சல் வந்தால மூளை ஏது கழட்டி இருக்குமோ அப்படின்னு தான் நினைக்கிறேன். சூர்யானாவே கேட்டாரு, என்னடா நீ அண்ணனே கூப்பிடுறேன். அதுக்கு ஒரு சமாளி சமாளிச்சாடி. அங்க நிக்கிறாடி தா. என்னடி சமாளிச்சு? ஏன்னா நான் உங்களுக்கு கூப்பிடக்கூடாதா அப்படின்னு சமாளிக்க ஆரம்பிச்சிட்டாடி. அவ மட்டும் இங்க இருந்திருந்தா நான் அவ்வளவுதாடி சங்கீதா. நல்ல வேலைடியா வரலடி. அப்ப இன்னைக்கு மதியானம் செம்ம காமெடி நடந்திருக்கு. ஏ ஆமாண்டி, எனக்கே சூர்யா அண்ணா தான் சொன்னாரு. ஏய், நேர்ல இருந்திருக்கலாம்டி. ஆமாண்டி, அதுதாண்டி நானும் நினைச்சேன். நேர்ல இருந்திருந்தா இன்னும் சூப்பரா இருந்திருக்கும். ஆமாண்டி, அவ பேசுறத பாட்டு அவளுக்கு காய்ச்சல் வந்திருக்கு, அதை பாட்டு கிண்டல் அடிச்சிட்டு இருங்க. காய்ச்சல் வந்ததுக்கு இல்லடி, அவ கிண்டல் அடிச்சிட்டு இருந்தது. ஏ அது கூட பரவாயில்ல, ரிட்டர்ன் அண்ணனுங்கனால தான் காய்ச்சல் வந்துருச்சுட்டா. என்னது அண்ணனுங்கனாலயா? ஏ ஆமாண்டி, அப்படிதாண்டி சொன்னா. ஆனா தாரா காய்ச்சல் வந்து கொஞ்சம் கூட கொழுப்பு குறையல பத்தியா? அதுதாண்டி எப்போது தாரா காய்ச்சல் வந்து என்னென்ன பேச்சு பேசியிருக்கா தெரியுமா? நீங்க தான் காரணம், நீங்க தான் காரணம். அண்ணனுங்களா பயந்துட்டாங்க, நம்ம என்னடா பண்ணோம்? சரி என்ன சொல்றா, நீங்க கூட இல்ல அதனாலதான் அப்படின்ட்டாடி. ஆனா ஆக மொத்தத்துல அண்ணனுங்களை வச்சு செஞ்சுட்டா. ஆமாண்டி, செம்மையா வச்சு செஞ்சுட்டா. நம்ம நேர்ல இல்லாம போயிட்டோமே, அதாண்டி கொஞ்சம் வருத்தம். நம்ம நேர்ல இல்லாம போயிட்டோம். சரி விட, அடுத்த டைம் கிண்டல் அடிச்சோன்னா இருந்துக்கோ. என்ன சூர்யானா, தாரா வச்சு செஞ்சிருக்கா போல உங்களுக்கு.
உங்களால இங்க பார்க்க வந்தா என்ன என்னையே கிண்டல் அடிச்சிட்டு இருக்கீங்க?
ஆமாண்ணா, தாரா செம்மையா வச்சு செஞ்சிருக்காடா உங்களை.
ஏண்டா பேசலான்னு வந்தா நீங்க பேச விட மாட்டீங்க போல.
அப்புறம் நான் அவ அண்ணா அண்ணான்னு கூப்பிட்டாளா, நாங்க பார்க்காம போயிட்டோம்.
பா தெரியாம இந்த பக்கம் வந்துட்டேன்டா. அவங்களும் அப்பயே சொன்னாங்க அந்த பக்கம் போகாத, அந்த பக்கம் போகாத.
என்ன சூர்யானா வச்சு செய்யணும்ல நாங்களும்.
அடுத்து நீயும் ஆரம்பிச்சிட்டியா கௌசல்யா? தயவு செஞ்சு சூர்யானையே கூப்பிட்டுருங்கப்பா நீங்க ரெண்டு பேரும்.
சரி விடுங்க விடுங்க சூர்யா, சும்மாதான்.
அண்ணா அண்ணான்னு கேட்டு அண்ணனுக்கே அவ்வளவுதான்ப்பா. எல்லாரும் அண்ணா அண்ணான்னு கூப்பிடுறீங்க. எங்களுக்கெல்லாம் எதுக்கு பேரு பேரை சொல்லி கூப்பிடலாம்ல.
சரி விடுங்க சூர்யா, அதுக்கு மேல கூப்பிட்டுறலாம். ஆனா சாப்பிட்டீங்களா? எங்க சாப்பிடும்போது நீங்களா காணோம்.
நாங்களும் சாப்பிட்டுட்டா உங்களுக்கு முன்னாடியே சாப்பிட்டு தான் வந்து உட்காந்தோம். ஆனா தங்கச்சி இங்க வந்து என்ன கண்டுக்கிறதே இல்ல தங்கச்சி.
அண்ணா என்ன இப்படி சொல்லிட்டீங்க? நீங்க தான் என்ன கண்டுக்கிறது இல்ல. போதும் போதும் அண்ணன் தங்கச்சி பா.
ஏண்டா அண்ணன் தங்கச்சி பாசம் காட்டக்கூடாது?
வயிறு எரியுதோ? ஆமாண்டி, எனக்கு ஒரு வேலை இல்ல பாரு. ஆமா, நான் எங்களால விட்டுட்டே சாப்பிட்டிருக்கீங்க பாத்தீங்களா? போங்க.
எங்கடா நாங்கெல்லாம் உங்களை தேடணும்னா நீங்களாம் காணவே காணோம்.
தேடினாலும் எங்களுக்காக வெயிட் பண்ணி இருக்கணும் சூர்யா அண்ணா கொஞ்ச நேரம்.
எதுடா நீங்க 11 மணிக்கு 12 மணிக்கு வருவீங்க? அது வரைக்கும் எங்க வயிறு சொல்லு கேக்குமா? தாரா மட்டும்தான் எங்க கூட உட்காந்து சாப்பிடு. அவ மட்டும்தான் இங்கே வந்து மாறல.
அண்ணா அவளே காய்ச்சல் உட்காந்துட்டு இருந்தா, அதனால தான் உங்ககிட்ட வந்து சாப்பிட்டா. இல்லாட்டினா எங்க கூட தான் வந்திருப்பா அவளும்.
கொஞ்சம் தாராவை பெருமையா பேசி இருக்கக்கூடாது.
அப்புறம் பின்ன என்ன, அவளே காய்ச்சல் உட்காந்துட்டு இருக்கறனால வீட்ல உட்காந்துட்டு இருந்தா, இல்லைன்னா எங்க கூட வந்திருப்பா. சிட்டா சொல்லிட்டா சூர்யா, நீ நாங்க வராம நீங்க சாப்பிட கூடாது.
அப்புறம் நாளைக்கு காலையில நாங்க பட்னி தான்.
ஏன் சூர்யா?
அப்புறம் நீங்களா எந்திரிக்கிறதே 9 மணிக்கு எந்திரிப்பீங்க.
நாளைக்கு பாருங்க 4 மணிக்கெல்லாம் எந்திரிச்சு காட்டுறோம் சூர்யானா.
தண்ணியில எழுதி வச்சுக்கிறேம்மா.
ஏன்னா தண்ணியில எழுதி வச்சுக்கிறீங்க? நோட்ல எழுதி வச்சுக்கோங்க.
தண்ணிலனா அப்படியே எழுதிட்டா போயிருமா, நோட்லனா போகாதுல, அதனாலதான்.
அண்ணா என்ன கிண்டல் அடிச்சிட்டு இருக்கீங்களா?
அச்சச்சோ, அதுவே உனக்கு இப்பதான் தெரியுது.
ஆனாலும் சூர்யானா உங்களுக்கு கொழுப்பு அதிகம்.
பின்ன உங்களுக்கு அண்ணனா போயிட்டேனே, கொழுப்பு கொஞ்சமாச்சும் இருக்க கூடாதா?
அதுக்குன்னு ஓவரா வேணாம். அதானே சூர்யா, அதுக்குன்னு ஓவர் கொழுப்பா இருக்கே.
உங்க கூட எல்லாம் இருக்கும்போது கொழுப்பு கொஞ்சம் இருக்கணும்ல.
ஒரு கோடி ராத்திரிகள் மடி தூங்க சம்மதமா?
பல கோடி பௌர்ணமிகள் பார்த்திடவே சம்மதமா?
பிரியாத வரம் ஒன்றை தர வேண்டும் சம்மதமா?
போதும் போதும், நான் சாங்கெல்லாம் ஸ்டாப் பண்ணுங்க, நாங்களும் இருக்கோம் இங்க.
வந்துட்டீங்களா டிஸ்டர்ப் பண்றதுக்கு?
நாங்க சொல்லணும்.
ஏமா நீ சொல்லணும்?
அப்புறம் நாங்க பேசிட்டு இருந்த இடையில நீங்க வந்துட்டு எங்களை சொல்றீங்க.
சரி விடுமா விடுமா, வாய் தவறி வந்துருச்சுமா, விடுமா விடுமா.
டேய் உனக்கு இருந்தாலும் கொழுப்பு ஜாஸ்தி. என் தங்கச்சி பக்கத்துல நான் உட்காந்துட்டு இருந்து தள்ளி விட்டு வந்து நீ உட்காந்த பத்தி அங்க நிக்கிறடா.
நீ கீழடா படுத்திருக்க.
இப்ப ரொம்ப முக்கியம் இல்ல உனக்கு.
அப்புறம் ஒழுங்கா பார்த்து சொல்லணும்ல, படுத்துட்டு தானே இருக்கு.
இருடா, உனக்கு ஒரு நாள் இருக்கு.
ஆனாலும் உங்களுக்கு இவ்ளோ தைரியம் இருக்க கூடாதுண்ணா.
ஏமா அப்படி சொல்ற?
பின்ன என்னன்னா நாங்களாம் இருக்கும் போதே வந்து மடியில படுத்திருக்கீங்க பாத்தீங்களா?
இதனால என்னடா இருக்கு? என் காதலி மடியில படுக்கிறதுக்கு ஏதாவது வேணுமா?
உங்களுக்கு வேணாம்னா வேண்டவே வேண்டாம். பாட்டிமா மட்டும் இப்ப வந்தாங்கன்னா அவ்வளவுதானா?
அதெல்லாம் பாத்துக்கலாடா.
வாடா, ஒரு நாள் உனக்கு இருக்கு.
நல்லா பெரிய பரிசா குடுறா.
அம்மா நம்மளா பேசிட்டு இருக்கோம். சங்கீதா பத்தியா? ஏடி என்கிட்ட வந்துட்டீங்க? என்ன உன் மடியில தானே படுத்துட்டு இருக்காங்க அண்ணா, அப்ப உன்கிட்ட தான் சொல்ல முடியும். சிவா வந்து படுத்ததுக்கு நான் என்னடி பண்ணுவேன்? என்னடி சொல்லிருக்கணும்டி. வந்ததுல இருந்து வாயவே திறக்கலடி நீ. ஏ படுக்கும் போது எப்படி வேணாம்னு சொல்ல முடியும்? நீ சொல்ல மாட்டே, நீ சொல்ல மாட்டே. இதெல்லாம் நாங்களா படுத்திருந்தாலும் எந்திரிச்சு அடிச்சிருப்படி நீ. எப்படி பண்ணுவேன்? உங்களையும் படுக்க வைப்பேன். சும்மா தாண்டி சரிடா வாங்க நம்மள தூங்க.
சரி வாங்க தூங்கலாம், நாங்க போய் தூங்குறோம், நீங்க இங்க படுத்துக்கோங்க. அம்மா பெட்ஷீட்ல கொண்டு வந்து கொடுத்தாங்களா இல்லையா?
சூர்யா இதுக்கு மேல தான் கொண்டு வந்து கொடுப்பாங்க. இப்பதான் பாட்டி கீழ போய் எடுத்துட்டு வரேன்னு இருந்தாங்க.
ஓ அப்படியா, சரி நீங்க படுங்க, நாங்க போதும்டா, எந்திரிச்சு வா.
கொஞ்ச நேரம் படுக்க விட மாட்டேன்ப்பா.
மூடிக்கிட்டு எந்திரிச்சு வந்துரு மரியாதை.
வரேன்டா வரேன்டா.
ஓ தாரா, நீ இங்கதான் படுத்துட்டு இருக்கியா? அவ்வளவுதான் இன்னைக்கு.
ம், ம், ம்.
கத்தாதடி.
ம், ம்.